மக்களை, இன்றைக்கி வந்துட்டு நான் பால் செட்டு போட்டு தான் மீன் பிடிக்கலான்னு வந்தேன். பால் செட்டை போட்டு விட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மீனை வந்துட்டு அடிச்சிருச்சு போல். அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது பாட்டில் விட்டுருச்சு. மீன் வந்துட்டு ஜிலேபி மீன் தான் மாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வர்ற மீனை வந்துட்டு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி மீனை வந்துட்டு பால் செட்டில் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மீனை வந்துட்டு பால் செட்டில் பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரும் பாருங்கள் என்ன மீனுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும், ஆனால் இந்த மீன்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த மீனை எவனா சேட்டை பண்ணுதுன்னு சொல்லிட்டு கால் கிலோ கூட வராது. இதுக்கு சைஸாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முதுகில் குத்திட்டு வந்திருக்கு. அதான் ஒரு ஆச்சரியம், வாயில் குத்தாமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க மக்களே. இதே போல் வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதே போல் மொத்தம் எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு லாஸ்ட்டில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பாருங்கள். பாருங்கள் என்னென்ன மீன் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ரோகு மீன், ஒரு ஜிலேபி மீன் பெருசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன், அப்புறம் ஜிலேபி குஞ்சுகள்லாம் நிறையா மாட்டியிருந்துச்சு. சரி, நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
என்னடா வாய் இதுக்கு மாதிரியா இருக்கு. ஏய், உயிரோட இருக்கு.